ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. பத்ரிநாத் கோவில் விஸ்வரூப தரிசனத்துக்கு நாங்கள் அதிகாலையிலே ரெடி ஆயிட்டோம். பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு மணிக்கே கிளம்பி ரெடி ஆகி கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரோட்டில் யாருமே இல்லை. கோவிலேருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிச்சிட்டே இருந்தது. நாங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சேண்ட் பண்ணிகிட்டே கோயிலை நோக்கி போனோம். அங்கே போன உடனே பார்த்தா நைட்டை விட காலையில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. மழை அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சைடில் இருக்க மண்டபத்தில் எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நேற்று ராத்திரி ஆரத்திக்கு எப்படி எங்கள் பேரை ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்களோ சித்ரா மோகன்னு, அதே மாதிரி இன்னைக்கு காலையில் விஸ்வரூப தரிசனத்துக்கும் எங்கள் ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. ஆச்சரியம் கலந்த துள்ளலோட கோவிலுக்குள்ளே ஓடணும். அதே மாதிரி முன்வரிசையில் உட்காந்து பெருமாளை ரொம்ப ஆனந்தமாக சேவிக்கிற ஒரு அனுக்கிரகம் எங்களுக்கு கிடச்சிருந்தது. திருமஞ்சனம் அற்புதமாக திருமண் திருமஞ்சனத்தையும் அனுபவித்து பாசுரங்களும் சேவித்தோம். திரும்ப திருமங்கையாள திருமங்கையாழ்வார் அருளிய பாசுரங்களையும் திரும்ப சேவிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சேவித்தோம். திருமஞ்சனம் அற்புதமாக முடிஞ்சு அலங்காரம் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அலங்காரம் பண்ண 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 குழந்தையாட்டம் இருந்த ஸ்ரீ பத்ரி விஷால் அப்படியே ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக இருந்தார். அந்த அழகை அனுபவிக்க தான் முடியும், வார்த்தைகளால் நம்மளால் விவரிக்கவே முடியாது. ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவமாக எங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பெருமாளுக்கு நிறைய மாலை நிறைய வந்து குவிஞ்சிருந்தது. அவரோட திருமேனியிலேருந்து அங்கே இருந்த பக்தர்களுக்கு தூக்கி போட்டாங்க. அப்புறம் ஒரு துளசி மாலையை எடுத்தார். அப்போது நான் ரெண்டு கையும் அப்படியே ஏந்தி இருந்தேன். கரெக்டாக அந்த துளசி மாலை என் கையில் வந்து விழுந்தது. பத்ரிநாத் கோயிலில் ரொம்ப விசேஷமான ஒரு பிரசாதம்னா அது துளசி தான். அதுதான் முதன்மையான பிரசாதம். அது எனக்கு மாலையாக என் கையில் எங்களுக்கு வந்து கிடச்சது. ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் பெருமாளை சேவிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்போ நான் சொன்னேன், ஏதாவது பிரசாதம் கொடுப்பாங்களா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த ம ஆஃபீஸில் இருந்த அங்கே அவர் எங்களை பார்த்துட்டே இருந்தார். அந்த டிக்கெட் கொடுத்தவர் அவர் எங்களை கை காமிச்சு கூப்பிட்டாரு. உள்ளே போனோம். எங்களுக்கு பிரசாதம் கொடுத்தாரு. ரெண்டு சின்ன பாக்ஸில் அழகாக பிரசாதம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பிரகாரம் வெளிப்பிரகாரம் வர்ற இடத்துல வந்து பத்ரிநாத் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ண தீர்த்தமும் எங்களுக்கு கிடச்சிது. முழுமையான ம மன நிறைவோட அவ்வளோ ஒரு அற்புதமான தரிசனம் கிடைச்ச பாக்கியத்தோட நாங்கள் வெளியில் வந்தோம்.
அ அந்த அதிகாலையில அந்த குளிர்லயும் கு- பொருட்படுத்தாம எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க தெரியுமா? நைட்டோட காலையில மழையிலயும் கூட நெறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு நடுவுல எங்களுக்கு முதல் வரிசையில உட்கார்ந்து பெருமாள சேவிக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது எல்லாமே எங்க ஆச்சாரியரோட அனுகிரகம் தான் நான் சொல்லுவேன். அ அதுக்கப்புறம் வெளியில வந்து ம் திரும்பவும் நின்னு அந்த கோவில விட்டு போக மனசில்லாம, முன்னாடி நின்னு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சரி நம்ம கோவிலுக்கு ஞாபகார்த்தமா பிரசாதம் ஏதாவது வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அ பிரசாதம் வாங்குறதுக்கு போனோம். இந்த பிரசாதம் வந்து கோவில்ல குடுத்த பிரசாதம். இந்த நீங்க வீடியோல பார்க்குறது. அ இந்த மாரி ரெண்டு சின்ன பெட்டி எங்களுக்கு குடுத்தாங்க. அப்புறம் அத வாங்கிட்டு வந்துட்டு வெளியிலயும் வந்து அ கடைகள்ல ஏதாவது பிரசாதம் வாங்கி வாங்கிட்டு போலாம். இங்க என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்தோம். குங்குமப்பூ வந்து நெறைய இடங்கள்ல ரொம்ப விசேஷமா வச்சு வித்துட்டுருந்தாங்க. ஸோ குங்குமப்பூ வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பத்ரிநாத் பெருமாள் ஞாபகார்த்தமா ஒரு சின்ன பத்ரிநாத் பெருமாள் விக்கிரகமும் நாங்க வாங்குனோம். அதுக்கப்புறம் கொலுல வைக்கிறதுக்கு ஞாபகார்த்தமா அ இந்த கோவில் மாடல்லே வந்து மாடல் கோ வுட்டுல செஞ்சு வித்தாங்க. இந்த இந்த மாதிரி. ஸோ இது கொலுல வைக்கிறதுக்கு ஞாபகார்த்தமா இதையும் நாங்க வாங்கிக்கிட்டோம். ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. அந்த கோவில் மாடல் மாதிரியே. இது பிளைனாவும் இருக்குது. ரொம்ப க பெயிண்ட் பண்ணாம. எனக்கு இந்த மாதிரி கலர் பெயிண்ட் பண்ணி வேணும்னு ஆசைப்பட்டு வாங்குனேன். அதுக்கப்புறம் இந்த பிரசாதத்த இதுக்குள்ள இருக்க பிரசாதம் என்ன இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆர்வமா திறந்து பார்த்தோம். அது உள்ள வந்து துளசி பிரசாதம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பெருமாளோட திருமேனியில அ நான் முன்ன முந்தின வீடியோல இது துளசி பிரசாதம். இது கூட வந்துட்டு நான் முந்தின நாள் சொன்னேன் இல்லையா? அவருக்கு அந்த இர ராத்திரி ஆரத்தி அப்போ வந்துட்டு அலங்காரமெல்லாம் ஆரத்தி முடிஞ்ச உடனே அ அலங்காரம் எல்லாம் கலைஞ்சிட்டு, அவர் திருமேனியில இந்த சந்தனமும், மெல்லிசான வஸ்திரமும் சாத்தியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த வஸ்திரமும், அந்த சந்தனமும் எங்களுக்கு இந்த வஸ்திரத்தில அந்த ச பெருமாள் திருமேனியில இருந்த சந்தனம், அவர் திருமேனியில இருந்த வஸ்திரத்தில அத வச்சு எங்களுக்கு குடுத்தாங்க. அதுதான் இது. அதுக்கப்புறம் இது பெருமாள் திருமஞ்சன தீர்த்தம் எங்களுக்கு கிடைச்சது. ஸோ ஒரு பொக்கிஷமான பிரசாதம் கிடைச்ச ஒரு திருப்தியோட நாங்க சந்தோஷமா மனநிறைவோட பத்ரிநாத் கோயில விட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆனோம். அடுத்து எங்க ஆச்சாரிய ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்புறதுக்கு தயாரானோம். ம்.
இந்த மெல்லிசான வஸ்திரத்தில் இருக்க இந்த சந்தனம் தான் வந்து காலையில் விஸ்வரூப தரிசனமும் நைட்டு பூஜையிலையும் கலந்துக்கிட்டவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த திருமஞ்சன தீர்த்தத்தையும் வந்துட்டு எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்புனோம். இந்த பத்ரிநாத் பெருமாள் தான் அங்கே ஞாபகார்த்தமாக அந்த கோவில் வாசலில் வச்சு விற்றாங்க. ஸோ இந்த பத்ரிநாத் பெருமாளையும் எங்கள் கூடவே எடுத்துட்டு நாங்கள் எங்கள் ஆச்சார ஆசிரமத்துக்கு கிளம்பி போனோம். அங்கே போனால் பூஜ் நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே அங்கே ஹோமம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அது அதில் அதில் உலக நன்மைக்காக நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. அந்த பூர்ணாகதியில் கலந்துட்டு அதில் சங்கல்பம் பண்ணிக்கிட்டோம் எல்லாருக்காகவும். அதுக்கப்புறம் எங்கள் ஆச்சாரியர் ஆசிரம கோவிலில் வந்து அங்கே உள்ளே வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் தாயாரோட வீற்றிருக்கிறாரு. அங்கே தாயாருக்கு அர்ச்சனை பண்ண குங்கும பிரசாதம் எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் அவங்க எங்களை சாப்பிடு சா நீங்கள் நம்ம சவுத் இண்டியன் சாப்பாடு சாப்பிட்டே ஆகணும், இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. நல்லா நம்ம சவுத் இண்டியன் சாப்பாடு கிடச்ச ஒரு சூடாக கிடச்சிது. அதை சாப்பிட்ட திருப்தியோடு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் ஆச்சாரிய ஆசிரமத்தில் இந்த ராமானுஜரோட சிலை வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பின்னாடி இருக்கிறது எங்கள் ஆச்சாரியரோட குருவோட சிலை அது. ஸோ இந்த குங்கும பிரசாதம் தான் தாயாருக்கு அ அர்ச்சனை பண்ண குங்கும பிரசாதம். அதே எங்களுக்கு கிடச்சிது. இது எல்லாமே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஸோ நாங்கள் பிரசாதமும் சாப்பிட்டுட்டு சூடாக குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணியும் கொடுத்தாங்க. இது ட்ரை ஃப்ரூட்ஸ் பிரசாதம், துளசி, இதெல்லாமே எங்களுக்கு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொடுத்தாங்க. ஸோ வார்த்தைகளே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க எங்களை அங்கே வெயிட் பண்ண சொல்லி மத்தியானமும் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க, உங்களுக்கு இந்த சவுத் இண்டியன் சாப்பாடு நீ தொடர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனர்ஜி வேணும், இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆச்சாரியருக்கு தண்டம் சமர்ப்பிச்சுட்டு நாங்கள் சரின்னு நிறைய வேறு கோவில்கள்லாம் போக வேண்டியிருக்கு, நேரத்தோடு கிளம்புனா தான் எல்லாம் போக முடியும்னு சொல்லி கிளம்புனோம். இந்த கங்கணமும் கொடுத்தாங்க கட்டிக்கிறதுக்கு. இது எல்லாமே எங்கள் பயணம் வந்து எந்த தடங்களும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லபடியாக அமையிறதுக்கு இந்த பிரசாதங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய பொக்கிஷமாக நாங்கள் எடுத்துக்கிட்டு கிளம்புனோம்.
ஒரு முழுமையான திருப்தியோட பத்ரிநாத் கோவில சேவிச்ச பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் ஆச்சாரியோட ஆசிரமம் அட்ரஸ் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு பத்ரிநாத் கோவில் போ போனீங்கன்னா, நீங்கள் அங்கே எங்கள் ஆச்சார ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா நம்ம சவுத் இண்டியன் சாப்பாடு உங்களுக்கு திருப்தியாக கிடைக்கும். அங்கே அன்னதானம் டெய்லி பண்ணுறாங்க. காலையிலையும் சாப்பாடு இருக்குது, மத்தியானமும் சாப்பாடு இருக்குது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு சிரமம் இல்லாமல் அங்கே போய் நீங்கள் நல்லா மனசார சாப்பிடலாம். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் எங்கள் ஆச்சாரியரோட ஆசிரம அட்ரஸை. ராமானுஜரோட அனுக்கிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் கூடிய விரைவில் ஸ்ரீ பத்ரிநாத் கோவில் வந்து அந்த பத்ரி விஷால சேவிக்கிற பாக்கியம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நாங்கள் எங்கள் ஆச்சார ஆசிரமத்தில் எல்லாம் சேவிச்சுட்டு நேரா மனா வில்லேஜுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். இத்தோடு எங்களோட பயண அனுபவம் தொடரும்.